என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதை தாங்கும் தைரியத்தை நான் கொடுப்பேன். கலங்காதே. உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன், அழுவேன். உன் வலி என்பது நிஜத்தில் உன் வலி அல்ல குழந்தாய், அது என் இதயத்தில் ஏற்படும் வலி. இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடமிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? உன்னை கோழையாகவா வளர்க்கின்றேன்? இதை தாண்டித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பில்லாமல் நான் போகப் போகின்றேன் இவ்வுலகை விட்டு என்று கூறுகின்றார். என்றைக்கும் துன்பத்தில் இருந்து தப்பிக்க வழி தேடாதே. அப்படி தேடினால் ஒன்று, அது நியாயத்தின் வழியாய் இருக்காது. இன்னொன்று, அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும். அது கோழைத்தனம் குழந்தையே. வெந்நீர் காலில் ஊற்றிக் கொண்டார். வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும் போது வலிக்கின்றது என்று அலறுகிறார். உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க காரணம் வலியை நீ உணர வேண்டும் என்றல்ல. வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உனக்கு பக்குவத்தை புகட்டவே. அதனால் என்றும் கஷ்டங்கள் வந்தால் வாழ்க்கையில் அது அப்படித்தான் இருக்கும் என்பது உனக்கு தெரியும். அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகள். உன்னை விட்டு நான் எப்படி நகன்று நிற்க முடியும் குழந்தையே? என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? எனது பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்தவிட மாட்டேன். பிடித்தவர்களிடம் மட்டுமே அளவு கடந்த அன்பையும் அதிகமான கோபத்தையும் காட்ட முடியும். கடமைக்கு காட்டும் உள்ளத்தில் இவை போன்ற அன்பும் இருக்காது, கோபமும் இருக்காது குழந்தையே. அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் தப்பிக்கப் போவதில்லை யாரும். இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை மிக ஜாக்கிரதையாக பிடிக்க வேண்டும். அதே போல எந்த பக்கமும் பேசக்கூடிய மனிதர்களிடம் மிக கவனமுடன் பழக வேண்டும் குழந்தையே. பணத்தை எந்த நிமிடத்திலும் சம்பாதிக்கலாம். படைத்தவன் துணை இருந்தால் உண்மையான உறவுகளை சம்பாதிக்க முடியும். அன்பாக பேசு, பண்பாக நடந்து கொள். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் உழைப்பால் கிடைப்பது உப்பே ஆயினும் அது உயர்வான வைரத்திற்கு சமமாகும். உழைப்பின்றி கிடைப்பது எதுவாயினும் அது இழிவாகும். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் குழந்தையே. கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து எனதருளால் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படு. பிறர் உழைப்பில் நீ பெருமை தேடிக் கொள்ளாதே. உழைத்தவனின் மனவேதனை உன்னை உறங்க விடாது. நமக்கான மாறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது.
மறந்து போவதும் கடந்து போவதும். மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன். ஆசைகள் என்பது ஓட்டை வாளி போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. கூறப்பட வேண்டிய நன்றியும் கேட்கப்பட வேண்டிய மன்னிப்பும் தாமதிக்காமல் செய்ய வேண்டியவை. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமில்லை குழந்தையே. அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமை மிகவும் பெரியது என்று அர்த்தம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் விட்டுக் கொடுக்காதே. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது குழந்தையே. நல்லதற்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். நான் வாக்கு தவறுவதில்லை தங்கமே. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். கலங்காதே. காரணம் எதுவாயினும் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டி இருக்கும். மனிதன் செய்யும் தவறுக்கு தண்டனை மரணம் அல்ல. வாழும் காலத்திலேயே செய்யும் தவறை உணர வைப்பதே கர்மா குழந்தையே. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்தே நில். நீ குனிந்து நடக்க பழகிவிட்டால் உன்னை நிமிரவிடாது இந்த உலகம். நீ போகின்ற பாதைகள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏதேனும் ஒன்று தவறாகும். சரியாக சிந்திக்காவிட்டால் அதில் உன் வாழ்க்கையே வீணாகும். அன்பு குழந்தையே, எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன் என்று முயற்சியோடு முன்னோக்கி செல். துணையாக உன் saiappa நான் வருவேன். நமக்கென்று எதுவும் கேட்காத போதே இந்த வாழ்க்கை இத்தனை வழிகளை தருகின்றது. நமக்கென்று கேட்டிருந்தால் நினைத்து பார்க்க முடியவில்லை என்று நீ கலங்குவது எனக்கு புரிகின்றது தங்கமே. இன்று உன் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது குழந்தையே, கலங்காதே. உன்னை உண்மையாக நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வலி. நீ செய்யும் போது தெரியாது, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் புரியும் குழந்தையே. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. எதிர்பார்ப்புகள் எப்போதும் நம்மை ஏமாற்றாது. நாம் எவரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதில்தான் ஏமாந்து விடுகின்றோம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம் குழந்தையே.
ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. அந்த இடத்தில் ஒளி இரு மடங்காகும். அதுபோல நாம் பிறருக்கு உதவுவதால் நாம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. அதனால் நாம் பெறும் இன்பம் 2 மடங்காகும். மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு தவறு செய்யும் போது மனம் யாரிடமும் ஆலோசனை கேட்காது. தண்டனை கிடைத்துவிட்டால் எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கும். உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எல்லைகள் வகுத்து கொண்டால் தொல்லைகள் ஏதும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் ஒரு பொழுது உனக்கு. நீ ஏன் வெளியே உள்ளவரிடம் சென்று வழிகாட்டுதலை கேட்கின்றாய்? உனக்கான வழி செய்பவன் நான். கலங்கி நிற்காதே. கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றன என்று நினைத்து வருத்தமடையாதே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயனே. அவ்விதமாக கிடைத்த கர்மாவை அழிக்கின்றது என்ற ஞானம் உனக்கு தோன்றினால் அவற்றை பற்றி கவலைப்பட மாட்டாய் நீ. இப்போது நடந்த அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது புரிந்து கொண்டாய் அல்லவா, எதுவுமே நிரந்தரமில்லை என்று. இதை உணர்த்தவே நான் உனக்கு பாடம் கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் நிச்சயம் தருவேன். என் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். இனி நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் கையில் தீர்வில்லாத விஷயங்களைப் பற்றி ஏன் எதிர்மறையாக கவலைப்படுகின்றாய் தங்கமே? உனக்கு நல்லதை நான் செய்வேன். உன் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் எனக்கு தெரியும். நீ என்னிடம் சரணடைந்தவுடன் உன் குடும்பத்தின் கஷ்டங்கள், கோரிக்கைகள், இலக்குகள் அனைத்தும் என்னுடையது. உன்னால் முடிந்ததை செய். நீ எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நடக்காதவற்றை என்னிடம் விட்டுவிடு. அவற்றை சரியான நேரத்தில் நான் சாத்தியமாக்குவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு கர்ம சுத்திகரிப்பு செயல்முறை நடக்கும் வரை பொறுமையாக இரு தங்கமே. தைரியமாக போ. எதையும் தாங்கிப்பார். வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். சோதனை காலம் முடிந்தது. இனி சாதனை காலம் ஆரம்பம். என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் சங்கடங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி திகட்ட திகட்ட இன்பமாக வாழப் போகின்றாய். இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை saiappa நான் அனுமதிக்க மாட்டேன். இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே நான் அமைத்துக் கொடுப்பேன். உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் தருவேன். கவலையை விடு தங்கமே. கலங்கி நிற்காதே. வாழ்க்கையில் அதிகம் பேசவும் கூடாது, அதே நேரத்தில் அமைதியாய் இருக்கவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கையில் ஆபத்தானது. மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. உன் வார்த்தைகளை கேட்டேன். உன் பணம் எங்கும் போகாது. நீ அதை திரும்பப் பெறுவாய். இதன் பின்னணியில் நான் பணியாற்றி வருகின்றேன். எனது திட்டம் எப்போதும் வித்தியாசமானது என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். உன் கவலைகளும் கஷ்டங்களும் துயரங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் புது விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு தங்கமே. தர்க்கத்திற்கு எட்டாத தத்துவமே என்னுடையது. தர்க்கத்தால் ஒருபோதும் நீங்கள் என்னை தரிசிக்க முடியாது. என்னுடைய செயல்கள் முரண்பாடாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் ரகசியமாகவும் இருக்கும். யார் என்னை எவ்விதத்தில் ஆராதிக்கின்றார்களோ அதே விதத்தில் நான் அவர்களுக்கு கிடைக்கின்றேன். என்னுடைய கஜானா நிரம்பி இருக்கின்றது. யார் வந்து எதை வேண்டினாலும் கொடுக்கின்றேன். ஆனால் வாங்கிக் கொள்பவருடைய தகுதியை நிர்ணயித்து அவரால் சமாளிக்க முடிந்த அளவே நான் கொடுப்பேன். விட்டு கொடுப்பது தவறல்ல. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுப்பது தான் தவறு குழந்தையே. நம் வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். யாருக்கும் அஞ்சி வாழ்ந்திட தேவையில்லை. நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வது கடினம். வீழ்த்துவதும் கடினம். வேண்டாம் என தூக்கி எறிந்த விதை கூட மரமாகும் போது உன்னை வேண்டாம் என தூக்கி எறிந்தவரை நினைவில் கூட நினைத்து விடாதே. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகின்றது. துணிந்து செல். துணிவுடன் வென்றுவிடலாம் வாழ்க்கையை. கடமைக்குத்தான் பேசுகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு உரிமையோடு பேச முடிவதில்லை சில உறவுகளோடு. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்றுப் போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும் குழந்தையே.
திறமைக்கு முகம் தேவையில்லை, குயில்கள் சொல்கின்றது. எத்தனை நாள் வாழ்கின்றோம் என்பதை விட எப்படி வாழ்கின்றோம் என்பதே முக்கியம். அதை மலர்கள் சொல்கின்றது. பின்னடைவு வந்தாலும் முயற்சியால் முன்னுக்கு வா, கடலின் அலைகள் சொல்கின்றது. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம். வாழ்க்கை முழுவதும் இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல்வோம். மன கஷ்டம் வரும்போது மௌனமாகவும் பண கஷ்டம் வரும்போது தைரியமாகவும் இருக்க வேண்டும் குழந்தையே. என் வைரமே, நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை. என் பிள்ளைகளை எப்பவும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பாக என் பிள்ளைக்கு நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு குழந்தையே. வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். உலகம் உன்னை 100 முறை கீழே தள்ளிவிட்டாலும் நான் உன்னை 1000 முறை எழுப்பிவிடுவேன் என்பதை மறந்து போகாதே. எனக்காக யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மீது பெரும் நம்பிக்கை கொள் குழந்தையே. நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கின்றேன். நீ இருக்கும் இடத்தில் அறையில் உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்வாயாக. உன் பிரார்த்தனையை நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். துனி நெருப்பின் மீது ஆணையாக இந்த saiappa சொல்கின்றேன். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன் தங்கமே. பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது தங்கமே. ஏதோ ஒரு காரணத்தால் Sai உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கின்றேன். அதனால்தான் உன் மனம் தினமும் ஓம் சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரிக்கின்றது. saiappa saiappa என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? கொஞ்சம் பொறுமனமே. என் கண்விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலத்தை நானே உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். ஞானமே வடிவமாய் நான் இங்கே நிற்பது உனக்காக மட்டுமே. தேவை எது என்பதை உணர்ந்து அதை நோக்கி நடந்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.